இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை இன்னும் சற்று நேரத்தில் நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்ய உள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் காவியா வழங்க கேட்கலாம். வணக்கம் காவியா, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் வினிதா. நடப்பு நிதியாண்டுக்கான, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை இன்னும் சற்று நேரத்தில், இன்னும் சரியாக பதினைந்து நிமிடங்களில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய இருக்கிறார். குறிப்பாக பிரதமர் மோடி தலைமையிலான மூன்றாவது முறையாக மத்திய மத்திய அரசானது பாஜகவுக்கு சாதகமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் இதன் முதல் பட்ஜெட்டை அவர் தாக்கல் செய்ய உள்ளது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக நிர்மலா சீதாராமனின் எட்டாவது தொடர்ச்சியான பட்ஜெட் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து காலை பதினோரு மணிக்கு பட்ஜெட் மீதான உரை என்பது தொடங்கப்படுகிறது. இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்வதற்காக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் காலை எட்டு முப்பது மணிக்கு தனது வீட்டிலிருந்து புறப்பட்டு அலுவலகம் வந்தடைந்தார். அங்கிருந்து தனது குழுவினருடன் நாடாளுமன்ற வளாகத்திற்கு சென்ற அவர் காலை பதினோரு மணிக்கு மக்களவையில் பட்ஜெட் தாக்கல் செய்வார் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையே அவர் குடியரசுத் தலைவரை சந்தித்து பட்ஜெட்டை சமர்ப்பித்து தொடர்ந்து அது தொடர்பான விளக்கத்தையும் அவர் அளித்தது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து அதற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு தயிருடன் கூடிய அந்த இனிப்பு கலவையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஊட்டிவிட்டார். இதையடுத்து அங்கிருந்து குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து நேராக தற்போது நாடாளுமன்றத்திற்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்திருக்கிறார். தொடர்ந்து அவர் கையில் ஒரு சிவப்பு பை ஏந்தியபடி சென்றதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது ஒவ்வொரு முறையும் போலவே இந்த முறையும் காகிதம் இல்லாத பட்ஜெட்டாகவே இருக்கும் வகையில் தொடர்ந்து அவர் அந்த பட்ஜெட்டை அவர் ஏந்தி சென்றதும் குறிப்பிடத்தக்கது. நிதியமைச்சர் நிர்மலா நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டின் முதல் பிரதியை முன்னதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடன் வழங்கினார். இதற்காக அவர் தனது அலுவலகத்தை விட்டு வெளியேறி தனது குழுவினருடன் ராஷ்டிரபதி பவனுக்கு சென்றதும் குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து இன்னும் சில நிமிடங்களில் அவர் பட்ஜெட் உரையை தொடங்கியிருக்கிறார். இந்த பட்ஜெட்டில் யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கும் என்பது தொடர்ந்து பல்வேறு எதிர்பார்ப்புகள் என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்டில் பல்வேறு தரப்பினருக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் உள்ளன. குறிப்பாக மூத்த குடிமக்களுக்கு பட்ஜெட்டில் நிறைய எதிர்பார்ப்புகளை கொண்டுள்ளனர். ரயில் பயணத்தில் சலுகை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் உள்ளனர். கொரோனா காலத்திற்கு முன்பே ரயில்வேயில் இது போன்ற தள்ளுபடிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று இன்று நிதியமைச்சர் வரி விலக்குகளை அறிவிக்கலாம் எனவும் மூத்த குடிமக்களும் நம்பிக்கை நம்பிக்கையை தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக வருமான வரி உச்சவரம்பானது பத்து லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் என்பதும் நடுத்தர வர்க்கத்தினரின் பெரும் எதிர்பார்ப்பாக உள்ளது. பொருளாதார வளர்ச்சி, வேலை உருவாக்கம் மட்டுமல்லாமல் பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள், விவசாயிகள், மூத்த குடிமக்கள் போன்றோருக்கு நன்மை தரும் வகையில் அறிவிப்புகள் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பட்ஜெட்டில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்திற்கு கூடுதல் அறிவிப்புகள் இருக்கலாம் எனவும் மத்திய அரசின் அனைத்து துறைகளிலும் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் வகையில் சிறப்பு நிதியை மத்திய அரசு ஒதுக்கும் எனவும் கூறப்படுகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் இல்லாத வகையில் கடந்த நான்கு மாதங்களாக பங்குச்சந்தை சரிவை சந்தித்து வருவதால் பங்கு முதலீட்டாளர்கள், வர்த்தகர்களுக்கு சலுகைகளை அறிவிக்க வேண்டும் எனவும் அவர்கள் எதிர்பார்த்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக நேற்று நாடாளுமன்ற வளாகத்திற்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர் மோடி, ஏழை நடுத்தர மக்களை கடவுள் ஏழை நடுத்தர மக்களை கடவுள் லட்சுமி ஆசீர்வதிக்கட்டும் என தெரிவித்திருந்தார். இதன் மூலம் வருமான வரி விலக்கு அளிக்கப்பட இருப்பதை பிரதமர் மோடி மறைமுகமாக கூறினாரா என பல்வேறு கேள்விகளும் எழுந்ததும் விவாதத்துக்கு உள்ளானது. பட்ஜெட் ஆவணங்களுடன் முன்னதாக குடியரசுத் தலைவரை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் முன்னதாக சந்தித்திருந்த நிலையில் தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் அவர் நாடாளுமன்றத்தில் இந்த தனது பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கிறார். இந்த பட்ஜெட்டிற்கு மத்திய அமைச்சரவையானது, பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவையானது ஒப்புதலும் அளித்திருக்கிறது. தொடர்ந்து இது உறுதிப்படுத்த உறுதிப்படுத்தப்பட்டதன் காரணமாக சற்று நேரத்தில் அவர் முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி காவியா.